ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 34வது சங்கீதம் 14வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தீமையை விட்டு விலகி நன்மைசெய், சமாதானத்தைத் தேடி அதைத் தொடர்ந்துகொள்.
பிறர் நமக்கு செய்த தீமைகளுக்கு பதில் செய்ய வேண்டும் என்கிற எண்ணங்களை நாம் விட்டுவிட வேண்டும். சமாதானத்துக்கு அடுத்த முயற்சிகளைத்தான் முக்கியத்துவப்படுத்த வேண்டும். அதைத்தான் இந்த வசனம் நமக்கு இந்த காலை வேளையிலே சொல்லுகின்றது. பிறர் செய்த தீமைக்கு நாமும் தீமை செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இருந்தால் அது நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற கசப்பையும் வைராக்கியத்தையும் பழி வாங்க வேண்டும் என்கிற மனநிலையையும் காட்டுகின்றது. இப்படிப்பட்ட காரியங்களை தேவன் வெறுக்கிறார். வேதம் நமக்கு சொல்லுகின்றது, நீ தீமையினால் வெல்லப்படாமல் தீமையை நன்மையினால் வெல்லு என்று. இயேசு ஒருபோதும் ஒருவருக்கும் தீமை செய்யவில்லை. அவர் நினைத்திருந்தால் அவருக்கு தீமை செய்த எல்லாருக்கும் தீங்குண்டாக்கி இருக்கிறதற்கு முடியும். ஆனால் அவர் ஒருபோதும் அப்படி செய்யவில்லை. அவருடைய நோக்கமும் அதுவாக இருக்கவில்லை. நம்முடைய உள்ளமும் அப்படித்தான் காணப்பட வேண்டும். ஒருவன் தீமை செய்தால் பதிலுக்கு நாமும் தீமை செய்து விட்டால் அவர்களுக்கும் நமக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் போய்விடுகிறது. நாம் பதிலுக்கு நன்மை செய்கிறவர்களாக இருப்போமானால் அவர்களுக்கும் நமக்கும் இடையிலே பெருத்த வித்தியாசம் உண்டாகி இருக்கும். குறிப்பாக தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாக நாம் மாறியிருப்போம். ஆகவே சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள் என்று ஆண்டவர் நமக்கு அறிவுரை கொடுக்கின்றார். நாம் சமாதானத்துக்கு அடுத்தவைகளைத்தான் தேட வேண்டும், அதை குறித்து தான் சிந்திக்க வேண்டும். அதை தொடர்ந்து கொள் என்றால் அதையே நீ பின்பற்றி செல் என்பதுதான் பொருள். ஆகவே தீமை செய்ய வேண்டும் என்கிற எண்ணங்களை பின்பற்றி செல்லாதபடி சமாதானத்துக்குரிய வழிமுறைகளை தேடி அதை பின்பற்றி செல்லுவோம். அங்கேதான் கர்த்தருடைய வழிகாட்டுதல் நமக்கு இருக்கின்றது. நம்முடைய உள்ளத்திலே யாரை குறித்தாகலும் கசப்புகளோ வைராக்கியங்களோ விரோதங்களோ பகைகளோ இருக்குமானால் அவைகளை விட்டு விலகுவோம். தீமை செய்கிறதற்கு ஏதுவாக அந்த எண்ணங்கள் நம்மை தூண்டிக்கொண்டே காணப்படும். மாறாக சமாதானத்துக்கு அடுத்த காரியங்களை நம்முடைய இருதயத்தில் வைப்போமானால் நம்முடைய உள்ளத்திலே பரிசுத்த ஆவியானவர் அதற்குரிய ஆலோசனைகளை நமக்கு கொடுப்பார். நிச்சயமாய் கர்த்தர் நம்மை சமாதானத்துக்கு அடுத்த இடத்திலே கொண்டு போய் நிறுத்துவார், வெற்றி சிறக்கவும் பண்ணுவார். இந்த காலை வேளையிலே தீமை செய்கிற எண்ணங்களை விட்டு விடுவோம், பழி வாங்குகிற எண்ணங்களை விட்டு விடுவோம். அதை குறித்த நினைவுகள் நம்முடைய உள்ளத்தில் வேண்டாம். சமாதானத்தை தேடுவோம். சமாதானத்தை வைத்து போன இயேசு கிறிஸ்துவின் நித்திய சமாதானம் நம்முடைய உள்ளங்களையும் சிந்தைகளையும் ஆளுகை செய்வதாக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நல்ல காலை வேளையிலே பிறர் எங்களுக்கு தீமை செய்திருந்தாலும், நாங்கள் அதனாலே வருத்தங்களையும் சஞ்சலங்களையும் கஷ்டங்களை அனுபவித்திருந்தாலும், பதிலுக்கு தீமை செய்ய வேண்டும் என்கிற எண்ணங்களை எல்லாம் களைந்துவிட்டு சமாதானத்துக்கு அடுத்த எண்ணங்களுக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். அதை தொடர்ந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.